முத்து மீனா எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் இவங்களுக்கு அறிவே வராது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் நம்ம ரோகிணி எவ்வளோ இவங்களை அசிங்கப்படுத்தினாலும் இவங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே வராது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. எல்லாமே அவங்களுக்கு ஃபேவராக தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மீனா முத்து கொஞ்சமாவது மாறினாங்க அப்படின்னா தான் ரோகிணியை பற்றின விஷயங்கள் வெளியே வரும், அவங்கள பற்றின தகவல்கள் எல்லாமே தெரிய வரும். ஆனால் இவங்க அந்த தப்பை செய்யறதே கிடையாது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ரோகிணிக்கு எதிராக நிற்பாங்களா இல்லை ரோகிணிக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லி போய் செருப்படி வாங்க போறாங்களா அப்படின்றது இனி வர்ற எபிசோட்ல தெரியும். சரிங்க, நம்ம இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். வழக்கம் போல நம்ம முத்து அவரோட ரெண்டு பேசஞ்சரை ஏத்திட்டு வரும்போது இந்த ஊரை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்காரு. அது போக அவங்க வந்து மலேசியால இருந்து வந்திருக்கிறாங்க, இங்க உள்ள கோவிலுக்கெல்லாம் போகணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுறாங்க. ஆனா இப்போதைக்கு எங்களுக்கு ஒரே ஒரு கோவிலுக்கு போகணும்ப்பா அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்லிட்டு, இவருக்கு அறுபதாவது பிறந்த நாள், அதனால நாங்க ஏதாவது ஒரு கோயில்ல போய் சிம்பிளா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. முத்து உடனே மீனாவுக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. மீனா நீ எங்க இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி ரெண்டு பேசஞ்சர் என்னோட வண்டியில ஏறி இருக்காங்க, அவங்க மலேசியால இருந்து வந்திருக்காங்க, அந்த ஐயாவுக்கு வந்து அறுபதாவது பிறந்த நாள், நீ என்ன பண்ற, கோயில்ல சொல்லி எல்லா சிறப்பு பூஜை ஏற்பாடும் நீ பண்ணிரு அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, உடனே நம்ம மீனா அந்த ஒரு வார்த்தை சொன்னா போதாதா, டக்கு டக்குன்னு அப்படின்னு சொல்லி அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதே தான் இந்த முறையும் செய்யறாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா கோவிலுக்கு போய் சொல்லி அங்க எல்லா சிறப்பு ஏற்பாடுகளும் பண்ணி அந்த பூசாரியும் ரெடி ஆக்கிட்டாங்க. ஏன்னா பேசஞ்சர் வந்தோடனே வெயிட் பண்ண வைக்க கூடாது அப்படின்றதுக்காக எல்லாமே சூப்பரா ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா நம்ம சிட்டியை காட்டுறாங்க. சிட்டி வந்து ரோஹிணிக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த கோயிலுக்கு வர்றான். எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ். அந்த ஃபுட்டேஜ்ல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர். கதிரை பத்தின முகம், அவன் யாரு என்ன ஏது, ஏன்னா அவன் யாரு அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவன் யாருன்னு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். இவங்களுக்கு இப்ப வரைக்கும் கதிர் யாரு அப்படின்னு சொல்லி தெரியாது, ஒரு சின்ன போட்டோ கூட இல்லை அப்படின்றதுனால அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அவனோட முகம் கண்டிப்பா பதிவாகிருக்கும். அதை வச்சு நம்ம அவன் யாரு அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஃபுட்டேஜை வாங்குறதுக்காக சிட்டி அனுப்பியிருக்கா நம்ம ரோஹிணி. ஸோ சிட்டி வந்து இங்க ஃபுட்டேஜ் கேட்குறான். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லப்பா நாங்க கோர்ட் ஆர்டர் அல்லது போலீஸ் இது ரெண்டுமே இல்லாம நாங்க கொடுக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா நீங்க விசாரணைக்காக வந்திருக்கீங்க அல்லது சம்திங் எதுக்கோ தப்பா யூஸ் பண்ணிருவீங்க, அதனால எங்களோட கோயிலோட நடைமுறை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாங்க வெளியாட்களுக்கு தெரியாதவங்களுக்கு யாருமே கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது போக நாங்க மீனா கேட்டே நாங்க கொடுக்கல. அவன் சிட்டி வந்து நிறைய விஷயம்லாம் சொல்லி பார்க்கறான். இது வந்து மீனா அக்கா தான், எனக்கும் அக்கா தான், சத்யா என்னோட ஃப்ரெண்டு தான், வெளியில பூக்கடை வச்சிருக்காங்களே அவங்க எல்லாரும் எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி பார்க்கறான். பட் வந்து அவங்க வந்து எதுவுமே அக்செப்ட் பண்ணிக்கிறல. அவங்க இல்லப்பா முடியாது, நீ வேற ஏதாவது ட்ரை பண்ணு, கோர்ட் ஆர்டர் அல்லது போலீஸ் ரெண்டுல எதுலையாவது வா நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க சொல்லிட்டு சிட்டிங்கிட்ட நகர்ந்த உடனேயும் பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட போய் அந்த ஐயா சொல்லிட்டாரு, அம்மா நீ வந்து ஃபுட்டேஜ் கேட்டே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாய்யா நீங்க தான் தரமாட்டேன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்ற மாதிரி மீனா சொல்றாங்க. இல்லம்மா நீ கேட்ட மாதிரியே இன்னொரு ஆளும் அந்த ஃபுட்டேஜ் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வந்திருந்தான், நான் என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பெருசா வந்து ஒரு விஷயமும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொன்னா. ஐயா நீங்க கொடுத்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லம்மா உங்ககிட்ட என்ன பதில் சொல்லணும், அதே பதில் தான் அவங்ககிட்டயே சொன்னேன். ஸோ கோர்ட் ஆர்டர் இல்லாமல் நான் யாருக்கும் தரமாட்டேமா அப்படின்ற மாதிரி இங்கேயும் அவர் தெளிவாக சொல்றாரு. ஆனால் ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணிடுறாரு. என்ன அப்படின்னா, உங்களை நல்லா தெரியும், சத்யா வந்து எனக்கு நல்லா தெரியும், உங்க அம்மாவும் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டான் பார்த்தீங்களா. அந்த விஷயத்த அவர் மறைச்சிட்டாரா மறந்துட்டாரா அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா சிட்டி பேரே யோசிச்சு தான் சொன்னார், சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அந்த விஷயத்துல அவர் வந்து பண்ணது ஒரு மிகப்பெரிய தப்பு. ஏன்னா இவங்க வந்து என்ன பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னா திருட்டுத்தனமா வந்தது தப்பு. அதை விட பெரிய தப்பு என்ன அப்படின்னா மீனாவோட பேரை சொல்லி அந்த ஃபுட்டேஜை கேட்டது ரெண்டாவது தப்பு. ஸோ மீனாவும் அந்த ஃபுட்டேஜுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, அப்புறம் நம்ம முத்து அந்த ரெண்டு பேசஞ்சர் இருக்காங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு வந்துட்டாரு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா வரவேற்பெல்லாம் பயங்கரமா இருக்குது. மீனாவோட அம்மா சத்யா அப்புறம் சீதா எல்லாரும் கோயில் வாசல்ல இருந்து வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் மாலை ரெண்டு எடுத்து கொடுத்துட்டு இவங்களை வந்து கோயிலுக்கு போக சொல்றாங்க. ஆனா அதற்கு இடையில நம்ம முத்துவை பத்தி ரெண்டு ஊது ஊதிட்டு போயிடுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்க உனக்கு கொடுத்து வச்சிருக்கணுமா, இந்த மாதிரி பையன் கோடியில ஒருத்தன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு புகழ்ச்சி. ஏன்னா அவங்க வந்து பேசிக்கிட்டே இவங்க என்ன சொன்னாலும் அவர் உடனே கேட்டுக்கிட்டார் இல்லையா, அதனால அவங்களுக்கு ரெண்டு புகழ்ச்சி புகழ்ந்துட்டு இந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லி மீனா பார்த்து அவங்களுக்கு ரெண்டு மாருதியை போட்டுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்மா யாராவது ஒருத்தர் இவர் கூட ஒரு தடவை பழகிட்டாருன்னா பழகிட்டாங்க அப்படின்னா இவரை உடனே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், இவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு கேரக்டருமா, ரொம்பவே நல்ல மனுஷன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஆமாம்மா உண்மையிலே ரொம்ப நல்ல மனுஷன் தான் இந்த பையன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நாளி ஆகுது, அதாவது டைம் ஆகுது, வாங்க போய் நம்ம சாமியை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே கோயிலுக்குள்ள போயிட்டாங்க. இங்கே யார் யார் போறாங்க அப்படின்னா முத்து, மீனா, அப்புறம் ரெண்டு கல்யாண தம்பதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க போறாங்க. ஸோ அவங்க போய் என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்களுக்கு செய்ய வேண்டிய பூஜை பரிகாரம் அந்த விஷயங்கள் எல்லாம் செய்றாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாலை போட்டு அப்புறம் குங்குமம் வச்சு ஸோ இந்த சம்பிரதாயங்கள்லாம் நடந்து முடிஞ்சோடனே அவங்க வந்து நாங்கள் பரிகாரத்தை சுற்றிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ மீனா முத்துக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, சிட்டி வந்து இங்கே ஃபுட்டேஜ் கேட்டு வந்த விஷயத்த நம்ம முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. முத்துவுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, அவன் எதுக்காக ரோகிணிக்காக வரணும் அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மீனாவுக்கு இருக்குது. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மீனா எல்லாமே தப்பாக தான் படிக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே தப்பாக தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா மீனா எப்படி யோசிச்சுட்டு இருக்கணும், சத்யா ஃபுட்டேஜை ரிலீஸ் பண்ணதுல நிச்சயமா ரோகிணிக்கு பங்கு ஏதோ இருக்குது, சம்பந்தம் ஏதோ இருக்குது. ஏன்னா சிட்டி வந்து அவங்களுக்காக இவ்வளவு தூரம் செய்யறான் அப்படின்னா அப்போ அவனுக்கு ஃபேவரா ஏதோ ஒரு விஷயத்த அவங்க பண்ணியிருக்காங்க. இது நார்மல் குழந்தைக்கு கூட தெரியும். ஏன்னா ஒரு பேசிக் ஒரு சின்ன குழந்தை வந்து ஒரு விஷயத்தை பண்ணுது அப்படின்னா அது ஏன் பண்ணுது எதுக்கு பண்ணுது அப்படின்றது இன்னொரு குழந்தைக்கு தெரியும். அந்த அறிவு கூட இல்லாம தான் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இன்னும் வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க ரோஹிணியை, ரோஹிணி இந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனாலும் சந்தேகம் வருது, எப்படி இந்த போன் அவன் கைக்கு போச்சு அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஆனா அதற்கு பதில் தான் யாருக்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி ஆகணும். சரி, இப்ப முத்துக்கிட்ட விஷயத்த சொன்ன உடனே முத்து என்ன செய்யறாரு அப்படின்னா, சரி நம்ம என்னதான் பண்ணலாம், ஏதோ நம்ம ரோஹிணி மேல தப்பு இருக்குது, பட் அது என்னன்றதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு நடந்து போறாரு. என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தோன்னா சோகமா இருக்காரு.
மீனா இவங்களை பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப ஆறுதலாக இருக்குது, நம்மளும் இப்படி தான் ஜோடியாக சுற்றணும், எல்லாமே ஜோடியாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்களை கூட்டு போய் நம்ம வீட்டில் ஒரு சின்ன விருந்து வச்சா என்ன, ஏன்னா என் மனசு வந்து அதை ஏங்குது, இவங்களுக்கு வந்து சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லி என் மனசு சொல்லுது அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல, மீனாவும் நல்ல விஷயந்தாங்க, ஆனால் அத்தை ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முத்து என்ன நினைப்பாரு, மீனாவால் சமைக்க முடியாது அப்படின்னு சொல்லி நினைப்பாரு. ஆனால் இவங்க எதை பற்றி யோசிக்கிறாங்க அப்படின்னா அத்தையை பற்றி. விஜயா வந்து இவங்க யாராவது ஒரு ஆளை கூட்டு போயிட்டா போதும், அவங்களுக்கு வந்து பேய் பிடிச்சிடும், இவங்க வந்து எங்கேருந்து குப்பையிலேருந்து வந்தாங்க, இவங்க அங்கேருந்து வந்தாங்க, நீ எப்படி வந்து இவங்களை வீட்டுக்குள்ளே கூட்டு வர போச்சு அப்படின்னு சொல்ற விஜயா இவங்க விஷயத்துல பேசவே மாட்டாங்க அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா மலேசியாலேருந்து வந்திருக்காங்க, இன்னொன்று பணக்காரங்க. இந்த ரெண்டு பாயிண்ட் போதா விஜயாவுக்கு? அவங்கள பத்தின வாயே பேசாம இருக்கிறதுக்கு விஜயாவுக்கு தேவையானது ஒரே விஷயம் தான். அவங்களுக்கு ரெண்டு கூட தேவை கிடையாது, ஒன்னே ஒன்று பணம். அவங்க கிட்ட பணம் இருக்கா, நான் வலிஞ்சு கூட பேசுவேன், அவங்க காலில் கூட விழுவேன் அப்படின்ற ஒரு கேரக்டர் தான் நம்ம விஜயா. ஸோ அதே தான் இங்கேயும் அப்ளை பண்ண போகிறாங்க. பார்க்கலாம் என்ன தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், அம்மா வேணான்னு சொன்னாலும் அப்பா ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அம்மா எதுவும் பேச மாட்டாங்க, ஸோ அதனால நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து சொல்லிட்டாரு. உடனே அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, அப்பா அப்பா இந்த மாதிரி ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்கப்பா, அவங்கள பார்க்குறது கொஞ்சம் பாவமாக இருக்குது, ஏன்னா அவங்க மலேசியாலேருந்து இங்கே வந்திருக்காங்க, அனாதை மாதிரி இருக்கிறாங்க, நம்மளா சேர்ந்து அவங்களுக்கு ஒரு சின்ன விருந்து மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, நல்ல விஷயம் தானப்பா, சாப்பாடு போடுறதுக்கு அப்பா எதுவுமே சொல்ல மாட்டேன், நீ யாரை வேணா கூட்டு வா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லிட்டாரு. ஸோ முத்தும் நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி அவங்கள கூப்பிட, இல்லைப்பா நீங்கள் இவ்வளோ தூரம் பண்ணதே எனக்கு பெரிய விஷயமா பார்க்கப்படுதுப்பா, நான் வந்து இங்கே யாருமே இல்லாமல் ஒரு அனாதை மாதிரி தான் இந்த ஃபங்க்ஷன் போயிருமோ அப்படின்னு சொல்லி நினைச்சேன் என்னோட அறுபதாவது பிறந்த நாள், ஆனால் நீ பண்ண விஷயம் எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது, நான் எதிர்பார்த்ததை விட நீ வந்து சூப்பராக கிராண்டாக பண்ணிட்டப்பா, எனக்கு அதுவே பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது, இதுக்கப்புறம் எனக்கு நீ மேலும் மகிழ்ச்சியை கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்க, சிரமத்தை கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. இல்லப்பா இதெல்லாம் எங்களுக்கு சிரமமே கிடையாது, இதெல்லாம் நீங்கள் நல்ல விஷயம், நீங்கள் வந்து நல்லவங்களை சந்திச்சிருக்கீங்க, நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிப்பா நீ இவ்வளோ தூரம் கேட்குற, உன்னை பார்த்தவும் நல்ல பையனா தெரியுது, நான் வரேன்ப்பா அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட் என்ன, இவங்க வீட்டுக்கு கிளம்ப போகிறாங்க. ஸோ அப்படியே கட் பண்ணீங்கன்னா அந்த பக்கம் அந்த பக்கம் நம்ம சிட்டி சிட்டி வந்து போய் ரோஹிணியை பார்க்குறான். ரோஹிணியை பற்றின விஷயங்கள் அவன் என்ன மனசுக்குள்ள ஒப்பீனியன் வச்சிருக்கான் அப்படின்னா, இப்போ அவளுக்கு இந்த உதவி செஞ்சால் மட்டும்தான் அடுத்து அவளை வந்து நம்ம எங்கே யூஸ் பண்ணணும், எங்கே அவளை வெட்டி விடணுமோ அங்கே அந்த விஷயத்தை நம்ம செய்ய முடியும். இப்போ இவளுக்கு இந்த உதவியை செய்யலை அப்படின்னா நிச்சயமா அவளுக்கு அவளாலேயே நமக்கு வந்து எந்த பெனிஃபிட்டும் இருக்காது. ஸோ அவளுக்கு நம்ம உதவி செய்யலை அப்படின்னா அவளே நம்மளை வந்து கழட்டி விட்டுட்டு போயிடுவான். அதனால நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அவளை நம்ம கைக்குள்ள வச்சுக்கிறதுக்கு என்ன வேலையோ அந்த வேலையை மட்டும்தான் நம்ம பார்க்கணும், அதை தாண்டி நம்ம எதுவுமே யோசிக்கக்கூடாது இப்போதைக்கு அப்படின்ற மாதிரி தான் அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ரோஹிணி அந்த இடத்துக்கு வர்றாங்க. ஸோ ரோஹிணி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னங்க அந்த ஃபோனை எடுத்தீங்களா, அந்த சிசிடிவி எடுத்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லைங்க அதை எடுக்க முடியல அப்படின்ற மாதிரி நம்ம சிட்டி சொல்ல, ஏன் எடுக்க முடியல அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, ஈஸியாக சொல்லிட்டீங்க அந்த சிசிடிவி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் எவ்வளோ சிக்கல் இருக்குது தெரியுமா? மீனா கேட்டே அந்த சிசிடிவியை கொடுக்கலையா, அவங்க வந்து போலீஸ் அல்லது வந்து ஒரு வக்கீல் இவங்க யாரையாவது கூட்டு வந்தீங்க அப்படின்னா மேபி அந்த வந்து நான் சிசிடிவியை தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, நம்ம இந்த ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணால் மட்டும்தான் அது நமக்கு பாசிபிள் அப்படின்ற மாதிரி சிட்டி சொல்ல, என்ன சொல்கிறீங்க உங்களால் வாங்க முடியலையா அப்படின்ற மாதிரி கேட்க, ஏங்க நாங்கள் மீனாவை தெரியும் பக்கத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே நான் சொல்லி பார்த்துட்டேங்க, பட் அவர் எதுக்குமே மசிற மாதிரி தெரியல. நீங்கள் ஒரே ஒரு வழி தான் இருக்குது, நீங்கள் போலீஸ் மூலியமாக அந்த சிசிடிவியை எப்படியாவது வாங்குங்க, அந்த சிசிடிவியை வாங்கிட்டு அதை ஃபுட்டேஜை என்கிட்ட கொடுங்க, அவ யார் அப்படின்றத நான் கண்டுபிடிச்சி கொடுக்குறேன். பட் இந்த விஷயத்தில் என்னால் எதுவும் ரிஸ்க் எடுக்க முடியாது, ஏன்னா போலீஸ்கிட்ட நான் போனேன் அப்படின்னா அது பிரச்சனையாயிரும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த ஃபுட்டேஜ் எப்படியாவது எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி அவரும் கேட்க ரோகிணி வந்து ஓகே சொல்லிடுறாங்க. ஓகே சொன்னது மட்டும் இல்லாமல் டக்குன்னு வந்து மனோஜுக்கு ஒரு ஃபோனை போட்டுறாங்க. மனோஜ் எனக்கு ஒரே ஒரு உதவி வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன ரோஹிணி அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இல்லை நம்ம அந்த சிசிடிவி இருக்கு இல்லையா கோயிலில் இருக்கிறது, அதை என்னால் ஆக்சஸ் பண்ண முடியல, நீ என்ன பண்ற போலீஸை போய் கூப்பிட்டு போய் அவங்க கிட்ட சொல்லி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை ரெக்கவரி பண்ண சொல்லு, அப்படி பண்ணால் மட்டும்தான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் நமக்கு கிடைக்கும், அதுக்கப்புறம் தான் நம்ம கதிர் யார் அப்படின்றத தேட முடியும், ஏன்னா ஏதாவது ஒரு ப்ரூஃப் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓகே ரோஹிணி ஒன்றுக்கு கவலைப்படாத, நான் எப்படியாவது போய் அந்த சிசிடிவியை கொத்திட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்லிட்டாரு. ஸோ சீக்கிரமே அந்த சிசிடிவி நம்ம சிட்டி கைக்கு போகுது, அதை வச்சு இவன் என்ன பண்ண போறான் அப்படின்றது இனி வர்ற கதை. ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம மீனா முத்து அவங்க தேட போறாங்களா தேட போடலையா அப்படின்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு அது பிரச்சனை தான். இவங்க போலீஸ்ட்ட போய் சிசிடிவி கேட்டாங்க அப்படின்னா நிச்சயமா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கும் அந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே கிடையாதுமா, நீங்க எதுக்காக சிசிடிவி கேட்குறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேபி முத்து வந்து மனோஜ் எங்க அண்ணன் தான் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஓகே உங்க அண்ணனுக்காக நீங்க ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எங்களால் முடிஞ்ச விஷயத்தை செய்யறேன் அப்படின்னு வேணா சொல்லலாம். ஆனா மனோஜ் வந்து இல்லை நீங்க யாருக்கும் கொடுக்கக்கூடாது, இந்த விஷயத்தை நான் பாத்துக்கிறேன், நீங்க என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா போலீஸ்காரங்க ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க நம்ம முத்து மீனாவுக்கு. ஆனா ஒரு விஷயம், இவங்க வந்து கதிரை ஒரே ஒரு முறை பார்த்திருக்காங்களே தவிர அதை தாண்டி கதிர் யாரு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு எதுவுமே தெரியாது. சுத்தி எல்லாமே மனோஜோட வேலைகள் தான். ஸோ அதனால அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லாம ஒதுங்கிறதா ரொம்பவே நல்லது. இவங்க கிட்ட போய் நல்ல பேர் எடுக்கணும் அல்ல அப்பாவுக்காக இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொன்னா அது வந்து முத்து மீனாவுக்கு ஒரு தப்பாக தான் முடியும். ஏன்னா இவங்க என்னதான் நல்ல விஷயங்கள் பண்ணாலும் அதை அவங்க புரிஞ்சுக்கிட போறதே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், பணம் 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 பணம், இது மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வார்த்தை. அதை தாண்டி அன்பு பாசம் சொந்த பந்தம் இதுனா என்னன்னே தெரியாது இவங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுக்காக போய் முத்து மீனா இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. என்னமோ பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு விட்டுடலாம். அவங்க பணம் அவங்க கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கிறாங்க, இல்லையா ஃப்ரீயா விடுறாங்க, இது நமக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம முத்து மீனா ஒதுங்கிட்டாங்க அப்படின்னா நம்ம முத்து மீனாவுக்கு நல்லது. ஆனா அதை விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் தேவையே இல்லாத விஷயத்துல தலையிட்டு மூக்க நுழைச்சி மூக்கடி, ஏன்னா எப்பயுமே ஒரு விஷயத்த செய்வாங்க, நம்ம ரோஹிணிக்காக யோசிச்சு அல்லது மனோஜ் மனோஜுக்காக யோசிச்சு ஒரு விஷயத்த செய்வாங்க. ஆனா கடைசியில அவங்களுக்கு கிடைக்கிறது என்னமோ செருப்படி தான். ஸோ செருப்படால அடிச்ச மாதிரி அடிச்சுட்டு போயிடுவாங்க.
அதனால இவங்க விஷயத்துல தலையிடாம இருக்கிறது தான் நம்ம முத்துவுக்கும் மீனாவுக்கும் என்னைக்குமே நல்லது. ஸோ நல்ல விஷயம் செய்கிறேன், நான் வந்து செருப்படி வாங்குறதுக்கு நான் ரெடி அப்படின்னா இவங்க தாராளமாக போய் செய்யலாம். ஏன்னா இவங்க ரெடி தான். இவங்க செருப்படி வாங்குறதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட தயங்கின ஆளே கிடையாது. செருப்பில் தானே அடிக்கிறீங்க, அடிச்சுக்கோங்க, கூட ரெண்டு செருப்படி அடித்தாலும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் தாராளமாக அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர அதை தாண்டி ஏங்க நீங்கள் இப்படி பண்ணுறது தப்பு அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் கண்டுபிடிக்க போகிறது நம்ம முத்து மீனா தான். கண்டுபிடிக்க போகிறது மட்டும் கிடையாது, செருப்படி வாங்குறது நம்ம முத்து மீனா தான். நல்ல விஷயம் பண்ணுறேன் மனோஜ் பாவம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவன் வந்து கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறான். நல்லா யோசிச்சு பாருங்களேன், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சாப்பாடு வாங்கிட்டு போனாரு, பாவம் அண்ணன் நைட்டு சாப்பிடாம இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவன் என்ன வார்த்தை கேட்டான் தெரியுமா? என்னடா சாப்பாடு வாங்கி கொடுத்து கம்பெனி எழுதி வாங்க போறியா அப்படின்னு கேட்கறான். டேய் மனுஷாடாடா நீ, சாப்பாடு வாங்கி கொடுத்தவொடனே நீ கம்பெனி எழுதி வச்சிருவியாடா, என்னடா நீ இவ்வளோ லாஜிக்கு இவ்வளோ தூரத்துக்கு நீ இருக்க அப்படின்ற மாதிரி யோசிச்ச முத்து இதுக்கப்புறம் அவங்க விஷயத்துல தலையிடாம இருக்கிறது தான் அவருக்கு நல்லதா இருக்கும், அவருக்கு பெஸ்டா இருக்கும். நான் நல்ல விஷயம் பண்றேன், நான் வந்து அண்ணனுக்காக ரோஹிணிக்காக அன்னிக்காக அப்படின்னு சொல்லி தேவையில்லாத விஷயங்களை நம்ம முத்து மாட்ட போறாரு. முத்து மாட்டுறது மட்டும் பிரச்சனை கிடையாதுங்க, நம்ம மீனாவையும் சேர்த்து நீ என் கூட ஜோடியாவா, நான் மட்டும் ஏன் தனியா போகணும், நீ என் கூட ஜோடியாவா அப்படின்னு சொல்லி இவரும் என்ன பண்ண போறாரு அப்படின்னா ஜோடியா மாட்ட வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுதாங்க நம்ம முத்து. எத்தனை முறை செருப்படி பட்டாலும் திருந்தாத ஒரு ஜந்து, ஒரு திருந்தாத ஒரு ஜீவன் அப்படின்னா அது நம்ம முத்து தான். இதுக்கப்புறமாவது திருந்தியா, கொஞ்சமாவது மாறியா, உன்னை நம்பி ஒரு பொண்டாட்டி இருக்காயா, அடுத்து ஒரு குழந்தை வருயா, கொஞ்சமாவது மாறியா அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்ற மாதிரி இருக்குது. ஸோ பார்க்கலாம். அப்படியே கட் பண்ணிங்கன்னா அடுத்து நம்ம நாட்டிய பேரொளி, அதாவது நாட்டிய பேரொளி நம்ம விஜயாவை காட்டுறாங்க. ஸோ விஜய் அங்கே வந்து எல்லாருக்கும் நாட்டியம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க வழக்கம் போல. அப்போ தீபன் ரதி இவங்களோட காதலை வந்து ரொமான்ஸை வந்து அங்கே தானே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வேற இடம் கிடைக்கல, அந்த பள்ளி தான் இவங்களுக்கு வந்து காதலை வந்து வளர்க்கிற ஒரு இடமா இருக்குது. அதனால விஜயா வந்து புகழணும், ஏன்னா விஜயாவை புகழ்ந்தாதான் நாங்கள் அப்புறம் இவங்க இருக்க முடியும். அது போக இவங்கள மேலே ஒரு ஒப்பீனியன் இருக்கும், நல்ல பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இவங்க என்ன விட்டு போடுறாங்க அப்படின்னா, மேம் எப்படி மேம் உங்களால் மட்டும் இப்படி முடியுது, இந்த காலத்தில் இந்த வயசுல நாங்கள் நாலு ஸ்டெப்பு போடுறதுக்குள்ள எங்களுக்கு நாக்கு தள்ளி போயிருது, நீங்கள் எப்படி மேம் இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தீபன் ரதி கேட்க, அதுதாம்மா கலை, கலை மேலே ஆர்வம் இருந்தால் எல்லாமே தன்னால் நடக்கும் அப்படின்ற மாதிரி கலையை வளர்த்த நம்ம விஜயா சொல்கிறாங்க. ஸோ அப்போ இவங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு ஒரே ஒரு வருத்தமாக தான் மேடம் அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்களுக்கு என்னப்பா வருத்தம் இந்த வயசுல, எல்லாம் ஓகே தான், நீங்கள் ஈசிஆரில் வீடு வாங்கிட்டு போயிட்டு அங்கே எங்களால் வர முடியாதே அப்படின்ற ஒரு கவலை தான். உங்களை மாதிரி ஒரு நல்ல வாத்தியார், ஒரு நல்ல டீச்சர் இதுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சந்திப்போமா, இல்லை எங்களுக்கு அப்படி ஒரு டீச்சர் யாராவது கிடைப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எனக்கு கேள்விக்குறிதான், உங்களை பிரிஞ்சு எங்களால் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி விட்ட போட அவங்க இருந்துக்கிட்டு, இல்லைப்பா உங்களோட அழுகை எனக்கு புரியுது, உங்களுக்காக உங்களுக்காக மட்டும்தான், அங்கே மகன் வந்து ஏமாந்தது நமக்கு மட்டும்தானே தெரியும், அப்போ இவங்ககிட்ட விட்ட போட அதுக்கு வந்து உங்களுக்காக மட்டும்தான்ப்பா நான் இந்த வீடை விட்டு போக மாட்டேன், இனிமேல் இதுதான் நம்ம ஸ்கூல், நம்ம லைஃப் லாங் இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல தீபனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தீபன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா, மேடம் வந்து நமக்காக தான் இந்த விஷயத்த பண்றாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். ரொம்ப சந்தோஷம் மேடம், நிஜமா தான் சொல்றீங்களா, உண்மையை சொல்றீங்களா, இருங்க நான் கிள்ளியெல்லாம் வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தீபன் அவனோட வேலையை காமிக்கிறான். தீபனை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கிற வரைக்கும் ரதியை உஷார் பண்ணிக்கலாம், அப்பப்போ சின்னதாக ஒரு ரொமான்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். பட் அவனுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வரப்போகுது, எவ்வளோ பெரிய ஆப்பு நம்ம மீனா வைக்க போறாங்க அப்படின்றது இனி வர எபிசோட தெரிஞ்சாலும் இப்போதைக்கு தீபனோட ஆட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால இவனுக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஏற்படணும் அப்படின்னா சீக்கிரமே ஒரு தரமான சம்பவங்கள் நடக்க போது காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ பார்க்கலாம் அது என்ன அப்படின்றத. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே தீபன் ரதி இந்த கிளாஸ்லாம் முடிச்சுட்டு போகும்போது வழக்கமாக ஒரு விஷயம் பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொமான்டிக்காக பேசலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது, பாத்தியா மாஸ்டர் எவரெல்லாம் நல்லவங்க, நமக்காக இந்த ஸ்கூலில் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க பாத்தியா, இதுதான் மாஸ்டர் ரதி, இதுதான் மாஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா, நீ வேற, இவங்க வீடு வாங்கினாங்க தெரியுமா ஈசிஆரில், அங்கே அந்த மனோஜ் வந்து இவங்க மகன் முப்பது லட்ச ரூபாய் கொடுத்து ஏமாந்துட்டான், எவனோ ஒருத்தன் அவனோட வீட்டை யாரோ ஒருத்தரோட வீட்டை அவன் வீடு அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு போயிட்டான், அது மட்டும் இல்லாமல் அட்வான்ஸையும் தூக்கிட்டு ஓடி போயிட்டான்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சொல்ற, இவ்வளவு சம்பவம் நடந்திருக்குதா, இதெல்லாம் உனக்கு யார் சொன்னா அப்படின்ற மாதிரி கேட்க, பார்வதியாண்டு எல்லாமே நான் வந்தப்ப சொல்லிட்டாங்க, இந்த அம்மா கதையை விட்டுக்கிட்டு இருக்கு, இந்த அம்மா ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ள பேச அப்படியே கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயா பார்வதியை காட்டுறாங்க. ஸோ பார்வதி அவங்களால என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்றாங்க. அவங்களோட வாய் கொஞ்சம் அப்பப்போ ஓட்ட வாய் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஏன்னா இவங்களோட கேரக்டர் அப்படிதான் இப்போ வரைக்கும் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இவங்க உடனே அந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. ஸோ அதுதான் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமும் அதுதான் பண்ண போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க கிட்ட ஏதாவது ஒரு உண்மை சொல்றாங்க அப்படின்னா அந்த உண்மை அடுத்த செகண்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அப்படி ஒரு கேரக்டராக தான் நம்ம பார்வதியை வச்சிருக்காங்க. ஸோ அதே தாங்க அடுத்து பண்ண போறாங்க. பார்வதி வந்து அடுத்து என்ன விஷயம் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயாட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஏன் விஜயா நீ இப்படி பண்ற, பிள்ளைங்கிட்ட எதுக்காக நீ பொய் சொல்ற, ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு இதுக்கப்புறம் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே, எதற்காக நீ பொய் சொல்ற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஒவ்வொரு பொய்க்கும் வந்து வேல்யூ இருக்குதுமா, இந்த பொய் நான் சொன்னேன் அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்க, மாஸ்டர் நல்லவங்க அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா, அதுக்காக தான் நான் இந்த பொய் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ நீ பண்ணா சரி, அதே தப்ப ரோஹிணி பண்ணா தப்பா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நம்ம பார்வதி. ரோஹிணிக்கு என்ன அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ரோஹிணி எதற்காக ஒரே ஒரு பொய் சொன்னா, அந்த வீடு அந்த வீடை வாங்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பொய் சொன்னா, இந்த கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பொய் சொன்னா. ஸோ ஒன்னை யாராவது ஏமாத்துனாங்க அப்படின்னா அது வந்து உனக்கு தப்பா தெரியுது, ஆனா நீ வந்து யாரை வேணா ஏமாத்தலாம் அப்படின்னு நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி பார்வதி கேட்க, என்ன பார்வதி நீ ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, ஏற்கனவே அவளுக்கு மூணு பேர் கூட்டு களவாணிகள், கூட்டு பண்ணிடலாம் கூட்டு சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்காளுங்க, நீ வேற ஐடியா கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி இந்தம்மா கேட்க, அதற்கு பார்வதி இருந்துகிட்டு நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னு வச்சுக்கோயேன் நிச்சயமா உனக்கு எதிராக சேர்ந்து சதி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்றாங்க. என்ன பார்வதி சொல்ற, நீ என்ன சொல்ற அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா கேட்க, ஆமா விஜயா நீ இதே தப்ப பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன் மூணு பேருத்துல உனக்கு மீனாவை எப்பயுமே பிடிக்காது, ரைட் ஓகே அது அப்படியே இருந்துட்டு போட்டும், ஆனா ரோஹிணி சுருதி இவங்க ரெண்டு பேர்த்த உன் கைக்குள்ள வச்சுக்கிற வரைக்கும் உனக்கு நல்லது. நீ எப்பவாவது யாரையாவது சம்திங் நீங்க ரோஹிணியை திட்டுறன்னு வச்சுக்கோயேன், நீ ரோஹிணி கிட்ட சரியா பேசலன்னு வச்சுக்கோயேன், ஒரு கட்டத்துல அவளும் உன்னை வெறுத்துட்டு நம்ம மீனா டீம்ல சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி மீனா டீம்ல சேர்ந்துட்டா அப்படின்னா உன் கதையை யோசிச்சு பாரு. ஆல்ரெடி மீனா டீம்ல நம்ம சுருதி ஐக்கியம் ஆகிட்டா. ஸோ இன்னும் இருக்கிறது ரோஹிணி தான். ரோஹிணி உன் கைக்குள்ள வச்சுக்கோ, மனோஜையும் உன் கைக்குள்ள வச்சுக்கோ. இவங்க ரெண்டு பேரும் தான் உனக்கு இருக்கிற பாதுகாப்பு. அவங்க ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னா உன்னால எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கோ விஜயா, இதுதான் இயற்கை. இதை தாண்டி நீ ஏதாவது தப்பு பண்ணணும் அப்படின்னு நினச்ச அப்படின்னா அவங்க மூணு பேரும் சேர்ந்து உனக்கு பாடத்தை கற்பித்துருவாங்க. அதனால நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது உனக்கு நல்லது அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்கிறாங்க. ஸோ விஜயாவுக்கு தோணுது ரைட்டு, இதுக்கப்புறம் ரோஹிணியை நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிறணும். ஏன்னா ரோஹிணி அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் அசைஞ்சா கூட அது நமக்கு சிக்கல் தான். ஸோ அதனால அவளை நம்ம கூட வச்சுக்கிறது தான் நமக்கு சேஃபு. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு பிடிமானம் வேணும் இல்லையா, யாராவது ஒரு ஆளாவது அவங்க சொல்கிற விஷயங்களை கேட்கணும், அவங்களுக்காக ஏதாவது செய்யணும் இல்லையா. ஸோ அதனால நம்ம ரோஹிணி தான் அந்த முடிவு எடுக்கிறாங்க. உண்மையிலே இது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்றத பார்க்கப்படுது அப்படின்னா, விஜயா பண்ணுறது ஒரு அயோக்கியத்தனம், கடன்றெடுத்து அயோக்கியத்தனம். ரோஹிணியை ஒரு மாதிரி பார்க்கறது, சுருதியை ஒரு மாதிரி பார்க்கறது, மீனா ஒரு மாதிரி பார்க்கறது. அண்ணாமலை பல முறை இந்த விஷயத்த நம்ம விஜயா காதுல ஓதிட்டாங்க. எல்லா மருமகளையும் ஒன்னா பாரு, நீ எதுக்கு அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுத்துற, நீ இப்படி பேஷுவாலிட்டி பண்ணி பார்க்க போய் தான் அவங்களுக்குள்ள ஒரு பேஷுவாலிட்டி வரும். ஸோ அதனால நீ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோ, நீ அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுத்தாத, நீ பண்றது முழுக்க முழுக்க தவறான விஷயம், இப்படி பண்ணாத விஜயா அப்படின்றத அவர் பல முறை சொல்லிட்டாரு. ஆனா அவர் எத்தனை முறை சொன்னாலும் இல்லைங்க நான் இப்படிதான் பண்ணுவேன், நான் கேட்க மாட்டேன், இது என்னோட ஹாபி, நான் இப்படி இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட நிலைமை, ஸோ நான் மாற மாட்டேன், என்ன மாற்ற மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தாங்க விஜயா. விஜயாவோட கேரக்டரை சுட்டு போட்டாலும் மாற்ற முடியாது, இந்த உலகமே இடிஞ்சாலும் நம்ம விஜயா மாற மாட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். பார்க்கலாம் அவங்க இதுக்கப்புறமா ஏதாவது கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம முத்து மீனா தாங்க. அவங்க ரெண்டு பேரும் அடுத்த டார்கெட் என்ன அப்படின்னா இந்த பிரச்சனை, அதாவது இப்போ இவங்க வந்திருக்காங்க இல்லையா மலேசியாவிலேருந்து, இவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் நம்ம ரோஹிணியை பற்றின விஷயங்களை எப்படியாவது கண்டுபிடிக்கணும். ஏன்னா ரோஹிணி மேலே ஏதோ தப்பு இருக்குது, அவங்க நாளுக்கு நாள் அவங்க செய்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்களேன், சிட்டிட்ட கடன் வாங்குறாங்க. ஒரு கடன்காரன் எதற்காக அவங்களுக்கு இந்த உதவியெல்லாம் செய்யணும்? கடன் கொடுக்க போறேன், கடன் வாங்க போறேன், அது வரைக்கும் ஓகே. ஆனால் அவங்களுக்காக சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் கேட்டு வந்திருக்கான் அப்படின்னா இது எங்கேயோ சம்திங் ராங். நீங்கள் ஒன்று பண்ணுங்க, மனோஜ்கிட்ட கேளுங்க, சிட்டிட்ட போய் இந்த மாதிரி நீங்கள் எதுவும் உதவி கேட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஏதாவது கேளுங்க. ஒருவேளை சிட்டிட்ட இவங்க உதவி கேட்டது நம்ம மனோஜுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா சம்திங் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, அவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. ஒருவேளை மனோஜுக்கு அந்த பிரச்சனை தெரியல, சிட்டிட்ட சொன்ன விஷயமே தெரியல அப்படின்னா நிச்சயமா அது என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை தான். ஏன்னா இவங்க வந்து நாளைக்கு ஒரு விஷயத்துக்காக நம்மளை அடிக்க வரணும் அப்படின்னா நிச்சயமா அவனை விட்டு கூட இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பண்ண போகிறது ஒரே ஒரு விஷயம்தான். இப்போ நீங்கள் மனோஜ்கிட்ட ஃபோன் பண்ணி உண்மை என்ன அப்படின்னு கேளுங்க. உனக்கு தெரிஞ்சுதான் அந்த சம்பவம் நடக்குதா இல்லை உனக்கு தெரியாம இந்த சம்பவம் நடக்குதா அப்படின்றத நீங்கள் கேளுங்க. அவன் என்ன சொல்றான் அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்ல, ரைட் மீனா நீ சொல்றது சரிதான், இந்த விஷயத்த உடனே நம்ம அன்னைக்கிட்ட கேட்கணும். அவங்ககிட்ட கேட்டோம் அப்படின்னா நிச்சயமா நிறைய உண்மைகள் தெரிய வரும். அதே மாதிரி பார்லர் அம்மா விஷயங்களை பற்றியும் கொஞ்சம் தெரிய வந்துச்சுன்னா நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்து அடுத்தபடி எடுத்து வைக்க போறாரு. ரோகிணி பத்தின விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு படி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதை தாண்டி அவங்கள பற்றின விஷயங்கள் இன்னும் வெளியே வர வேண்டியது இருக்குது. அது எல்லா உண்மையும் வெளிச்சத்துக்கு வந்தால் மட்டும்தான் அவங்க சிக்குவாங்க. அது வரைக்கும் அவங்க தப்பிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்கள பற்றின விஷயங்கள் யாருக்குமே வெளியே தெரியாது. பட் என்னைக்காவது ஒரு நாள் அவங்க சிக்கும் போது அவங்களுக்கு பெரிய இஷ்யூ நடக்கும். இது வரைக்கும் அவங்க எதிர்பார்க்காத சம்பவங்கள்லாம் அவங்களோட வாழ்க்கையில் நடக்கும். அது எல்லாத்தையும் அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். இன்னைக்கு இவங்க தப்பு பண்ணுற எல்லா தப்புக்கும் அவங்களுக்கு ஒரு நாள் பனிஷ்மெண்ட் கிடைக்கும். அதற்காக தான் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Thank you for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.